அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 3/10/2025, அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் புரட்டாசி 17ஆம் நாள், இன்று வெள்ளிக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஆள்வினை உடைமை, குறள் 620. ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர். தெளிவுரை: சோர்வின்றி உழைப்பவர் ஊழின் செய்கையால் தாம் மேற்கொண்ட செயலுக்கு வரும் இடையூறுகளையும் தோற்கடிப்பர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு விளிம்பில், சிம்மத்தில் சுக்கிரன் கேது, கன்னியில் சூரியன், துலாமில் செவ்வாய், அதோடு கூட புதன் விளிம்பில், மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று பயணங்கள் சென்று வருவீர்கள். திருமண வாய்ப்புகள் ஏற்படும். மண்டபம் புக் பண்ணுவது குறித்த குழப்பங்கள் வரும் என்று. பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். வேலையில் இருப்போருக்கு நீங்கள் எதிர்பார்த்து காத்திருக்கும் பதவி உயர்வுதான். ஆனால் நீங்களே சற்றும் எதிர்பார்க்காத என்று பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் நல்ல வளர்ச்சி பெருகும் என்று. குழந்தைகளின் கல்வியில் புதிய வளர்ச்சி இருக்கும். வேற்றுமொழி கற்க ஆசைப்படும் குழந்தைகள் அதற்கான வாய்ப்புகளை பெறுவார்கள் என்று. நெடுநாட்களாக வராத பணம் என்று வந்து சேரும். வாங்கிய கடனை அடைக்க ஒரு வழி கிடைக்கும். மனைவியின் ஆலோசனை, தைரியம், இப்படியாக மனைவி ஒரு மதியூக மந்திரியாக தெரிவார்கள் என்று உங்களுக்கு. கல்வி தொடர்பாக வெளியூரில் தங்க நேரும் என்று. இன்று உடல் நலத்தை பொறுத்தவரையில் சளி, சைனஸ், மனநோய், இடது கண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் பிரச்சினை, சிறுநீர் தொற்று, மாதவிடாய் கோளாறுகள், கொம்புள்ள மிருகங்கள் தாக்குதல், உணவு குழாய் தொடர்பான நோய்கள், நீரின் வழியாக ஆபத்து இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம், உணவகம், பால், கொரியர், விடுதி, மருத்துவமனை இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று சாந்தி, அஞ்சலி, அமர், கஸ்தூரி, ஈஸ்வரி, நிர்மலா, சாமி, சஞ்சய், இந்திரன், பாலாஜி, ராம் பிரசாத், ரவிச்சந்திரன், காந்திமதி, பானுமதி, கார்த்திகா, பழனிசாமி, சுதாகரன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் சுண்டல், பீட்ரூட், கீரை, பூசணிக்காய், வெள்ளரிக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு, மங்கலான வெளிர் நிறம் மற்றும் மஞ்சள் நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.